அன்பின் வணக்கம். நாள் 163, கவிதை 163. கவிஞர் கண்டராதித்தன். கவிதை மழையிரவும் கடேரிக்கன்றும். நிலம் ஊறிய கார்நிசி, ஓயாத சப்தங்களுடன் மழை தூறும் வீதி திண்ணை. ஓரம் நிற்கும் பெட்டை நாய் வீதி நடக்கும் எருது பார்த்து பெருங்குரல் எடுத்து அழும். குடுகுடுப்பை ஒலிக்க கோடாங்கி துர்மரணம் வாய்க்கும் என்றும், கூலிப்பேய் பிடித்து தெரிவையொருத்தி நிர்வாணத்துடன் வீதியோடுவாள் எனவும் குறி சொல்லி வழி நடப்பான். ஏரி குளம் குட்டை நிரம்பி வழியும் கடுங்குளிரெடுக்கும். கடந்த கால பெருமழை சீற்றத்தை மூதாட்டி உறக்கமற்று பிதற்றியபடி இருப்பாள். கொட்டகை கட்டிலில் அனல் மூச்செடுத்து இழையும் இருவரில் சோரம் போவது யாரென்றறியாது மழை வழுக்கும் ஊதை காற்று சுழற்றும். விடிந்ததும் பசுவின் மடிமுட்டி பால் குடிக்கும் கன்று முகம் சுளிக்கும் காம்பின் கவிச்சை முகர்ந்து. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.